தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு 9894544922 மற்றும் 9443121021. Sun Proof the construction chemical.
பத்திரிகையாளர்களுடைய ஃபோனை பறிமுதல் பண்றாங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல, இதனால தான் இந்த ஃபோனை வந்து நாங்கள் வாங்குறோம் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லுவாங்களா போலீஸ், அது என்ன காரணம்?
ஆமா ஆமா. அது எப்படி வந்துட்டு ஒரு போலீஸ் அஃபிஷியல்ஸ் அவன் மேல இவ்வளோ கேஸ் இருக்குன்னு தெரியும், தெரிஞ்சு எப்படி அவன்கிட்ட ஓசியில பிரியாணி வாங்கி சாப்பிடுவீங்க? யார் அந்த சார்? சார்ஸை தாண்டி இதில் 8 சார்கள் சம்பந்தப்பட்டுள்ளார்கள் இந்த கேஸ்ல. இங்க வண்டி நம்பரே ஃபேக்கு. ஸோ இது ஒருவேளை அவங்களா, இல்லை வந்து கடத்தப்பட்டு வந்த வண்டியா, இல்லை அவங்க திரும்ப திரும்ப குற்றச்செயலில் ஈடுபடுறவங்களா அப்படின்னு. அந்த கார் போயிட்டு இவங்க எப்படியோ தப்பிச்சு அவங்க அப்பார்ட்மெண்ட் வரைக்கும் வந்துட்டாங்க, கேட் வரைக்கும். அங்க வந்தும் அந்த ஆண்கள் விடல,
வீட்டு வரைக்கும் வந்துட்டாங்க.
வீட காம்பவுண்ட் அப்பார்ட்மெண்ட் வரைக்கும் வந்துட்டாங்க. இதுல இருக்க ஆண்கள், அதுல இருக்க ஆண்கள் வாய்ஸுமே அதுல இருக்கு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்தில் பத்திரிகையாளர்களுடைய செல்போன்களை வந்து SIT பறிமுதல் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சென்னை பத்திரிகையாளர் மன்றம் ஒரு கண்டன அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. எதனால் பத்திரிகையாளர்களுடைய இந்த செல்போன் வந்து பறிமுதல் செய்யப்படுது இந்த வழக்கில்?
ஆமாம், 3 பத்திரிகையாளர்களோட ஃபோன் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்துச்சு. அது இப்போ இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு கூப்பிட்டு சஸ்பெக்டின் பேரில் என்கொயரி பண்ணுறது இல்லை இன்க்ளூட் பண்ணுறது எல்லாமே ஓகே. ஆனால் அது என்னென்னா ஃபோனை எடுத்து கன்ஃபிசிகேட் பண்ணி அவங்க வாங்கி வச்சுக்கிறது அப்படிங்கிறது it is against rule தான். இப்போ ஒன்ஸ் ஒரு அக்யூஸ்டாக ஒருத்தவங்க வராங்க, அவங்க மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டாச்சு அப்படின்னும் போது அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு வந்து அவங்க ஃபோனை வாங்கி அவங்க வந்துட்டு சீஸ் பண்ணி அவங்க எடுத்து வச்சுக்கிறது ஓகே எல்லாமே. இப்போ ஞானசேகரன் ஃபோனை பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இந்த பத்திரிகையாளர்களோட ஃபோனை ஏன் எடுத்தாங்க என்னன்ற ரீசன் இது வரைக்கும், ஏன்னா இது நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் ஆகட்டும், அவங்க சில விஷயங்கள் அட்லீஸ்ட் ப்ரெஸ் முன்னாடி வந்து நின்று சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. ஸோ நாங்கள் வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறோன்னு அட்லீஸ்ட் ஏதோ ஒரு விஷயம் ஒரு ப்ரொஜெக்ஷன் இருந்தது. பட் ஸ்பெஷல் காவல்துறை சார்பிலையும் சில ப்ரொஜெக்ஷன்ஸ் இருந்தது. அப்புறம் அது கண்டனம் ஏற்பட்டு அப்புறம் அதுக்கு தடை விதிக்கப்பட்டது. அது எல்லாமே நம்ம பார்த்தோம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு. பட் ஆனால் SIT special investigation team உள்ளே வந்ததுலேருந்து எல்லாமே தகவல் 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 அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நமக்கு வந்துட்டு இருக்கு. எதுவுமே அவங்க அஃபிஷியல் ரிப்போர்ட்டாக கொடுத்ததாகவும் தெரியல. பட் அந்த தகவலுக்கே இவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, டிஜிபி அவர்கள் நம்ம முன்னாடி பார்த்திருந்தோம், கண்டனம் தெரிவிச்சிருக்கார். தேவையில்லாத விஷயங்களை வந்து பரப்பாதீங்க, உங்க யூகங்களை கொண்டு வராதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயம். ஸோ இதுவும் அப்படி சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி 3 பத்திரிகையாளர்களோட ஃபோனை வந்து அவங்க பறிமுதல் பண்ணிட்டாங்க, இது வந்து கண்டனத்துக்குரியது அப்படின்ற ஒரு விஷயம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பத்திரிகையாளர்கள் மன்றம் வந்து அதோட நிற்காம திரும்ப இப்போ அவங்க என்ன பண்ணாங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இதில் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அப்ரோச் பண்ணி அவங்க சார்பாக வந்து அப்பியர் ஆன சூரிய பிரகாசம் அப்படிங்கிற அட்வொகேட் வந்து justice SM Subramaniam, justice Jothiraman அவங்க பெஞ்சில் தான் வந்துட்டு இது வந்து ஹியரிங்க்கு கொண்டு வரப்பட்டது. கொண்டு வரப்படும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம், கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
நீதிபதிகள் சொன்னாங்களா?
இல்ல, இவங்க சைடு சொல்லியிருக்காங்க, அதாவது பத்திரிகையாளர்கள் மன்றம் சார்பில் வந்து சொல்லியிருக்காங்க, ரொம்ப கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது.
இவங்க சைடு சொல்கிறாங்க.
எப்படி வந்துட்டு ஒரு விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம், நாங்கள் எங்களோட ஃபோனையே பறிமுதல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்தது, எதுக்காக பறிமுதல் செஞ்சாங்க? அடுத்தது வெறும் என்கொயரின்னு தானே கூப்பிட்டாங்க. என்கொயரின்னு கூப்பிடும் போது எல்லாருமே போவோம், அப்போ ஏன் ஃபோன் அவங்க வாங்கணும், என்ன பேஸில் வாங்கினாங்க, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து ரைஸ் பண்ணப்பட்டது. ரைஸ் பண்ணப்படும் போது ஃபர்ஸ்ட் ஜட்ஜஸ் சொன்ன விஷயம் என்னவா இருந்தது அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் பேசிக்கோங்க, ஆல்ரெடி அங்கே நிலுவையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டில் என்ன நிலுவையில் இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம ஹைகோர்ட்டில் வந்து சில ஆர்டர்ஸ் கொடுத்தாங்கல்ல முன்னாடி, அதாவது எஃப்ஐஆர் லீக்கேஜ் வந்து ஏன் ஆச்சு, அதன் பேரில் விசாரணை பண்ணுங்க, அதன் பேரில் இப்போ போலீஸ் அஃபீஷியல்ஸ் மருதுபாண்டி உள்ள சேர்க்கப்பட்டதாகட்டும், ரைட்டர் அபிராமிபுரம் ஸ்டேஷன் இல்லை நம்ம முன்னாடியே பார்த்தோம். அதை தாண்டி ஹைகோர்ட் வன்மையாக ஒரு விஷயம் கண்டிச்சிருந்தாங்க,
25 லட்ச ரூபா ஃபைன்லாம் போட்டு அதை வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுங்கலாம் சொன்னாங்களே, காவல்துறை கிட்ட வசூலிச்சு.
வசூலிச்சு கொடுங்க அப்படின்னு ஹைகோர்ட்ல சொன்னாங்க. அதாவது எஃப்ஐஆர் யார் லீக் பண்ணப்பட்டாங்களோ அவங்க இல்லை தமிழக அரசு வந்து 25 லட்ச ரூபா கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெற்றோருக்கு வந்துட்டு ஃபுல் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும், அது டிஜிபியோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இல்லை தொடர்ந்து வந்து நமக்கு கட்சி பேர் ஈடுபட்டு இருக்கிறதுனால ஆபத்து வருமோ அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் இந்த விஷயம் வந்து பார்க்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் அவங்க வன்மையாக கண்டிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அருண் கமிஷனர் அவர்கள் நம்ம டீட்டெயில்டாக பேசியிருந்தோம். அவர் வந்து அந்த மெயினாக கொடுத்த ஒரு ட்விஸ்ட் அண்ட் இது இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு வந்து அந்த ப்ரெஸ் ரிலீஸ் அவர் கொடுத்தது. ப்ரெஸ் மீட்டில் பீப்புள் வந்துட்டு எஃப்ஐஆர் லீக்கேஜ் பற்றி கேட்கும்போது அவர் சொன்ன விஷயம் வந்து அங்கே என்னவா பார்க்கப்படுது அப்படின்னா, இல்லை ஒருவர் தான் அப்படின்னு அவர் கன்க்ளூட் பண்ணியிருந்தார். சார்ன்ற ஒரு கான்செப்டே இல்லைன்னு அவர் கன்க்ளூட் பண்ணியிருந்தாரு. ஸோ திரும்ப திரும்ப இங்கே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி யார் அந்த சாரை தாண்டி யார் அந்த சார்ஸா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வருது. ஏன்னா பாதிக்கப்பட்ட மாணவி வந்து டே 1ல இருந்து போலீஸ் கிட்ட என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களோ, நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் கிட்ட என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களோ, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கிட்டே அதே ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்னதுல தான் இப்போ ஒரு சார் ரெண்டு சாரா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல எழுப்பியிருக்கு. ஏன் அப்படின்னா, முதல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வரும்போது அவங்க பாய் ஃப்ரெண்ட் அங்கேருந்து அடிச்சு துரத்தும் போது ஃபோனில் வந்துட்டு சார் இல்லை சார் நான் மிரட்டிட்டு விட்டுடுறேன், நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதா ஒரு சாரும், ஃபைனலாக வந்து அந்த சார் எப்போ கூப்பிட்டாலும் நீ வரணும்னு மிரட்டினது ஒரு சாராவும் இங்கே பிரித்து பார்க்கப்படுது. இப்போ இப்படி இருக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி. இதுல இன்னொரு சஸ்பெக்டும் என்ன எழுந்திருக்கு அப்படின்னா, வந்த தகவலின் பேரில் ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க பேசினாங்களே, இல்லை சார் நான் மிரட்டிட்டு விட்டுறேன் அப்படின்னு, ஒருவேளை அந்த சார் ஏன் வந்துட்டு அண்ணா யூனிவர்சிட்டி பத்தி ஃபுல்லாக தெரிஞ்ச பர்சனாக இருக்கக்கூடாது? இப்போ நம்ம நிறைய கேள்விகள் கேட்குறோம்ல, அங்கே இருக்க ஒர்க் பண்ணுற அஃபிஷியல் யாராக இருக்கலாம், இல்லை ப்ரொஃபசர்ஸ் யாராக இருக்கலாம், இல்லை கூட அங்கே வந்து இருக்க யாரா ஒருத்தர் ஏதோ ஒரு level of category of work பண்ணுறவங்களா இருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ அக்யூரேட்டாக இல்லைங்க இங்கே தான் இருக்கேன் மிரட்டிட்டு விட்டுறேன் அப்படின்னும் போது நான் இங்கே தான் இருக்கேன்னு ஒருத்தர் உங்களுக்கு சொல்கிறாங்கன்னா ஒருவேளை அவங்களுக்கு அந்த இடம் தெரிஞ்சிருக்குமோ அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் அந்த சார் கனெக்ட் பண்ண வச்சு பார்க்கப்படுது.
இன்ஃபர்மேஷன்ஸ் படி. ஃபைனலாக வந்து இல்லை சார் நான் மிரட்டிட்டு விட்டுறேன் அப்படிங்கிறது மேபி யாராக இருக்கலாம். ஏன்னா இவ்வளோ விஷயங்களுக்கு பின்னாடி இப்போ எல்லாரும் நம்ம கேட்குற கேள்வி, ஒரு தனி மனிதனால எப்படி இதை பண்ண முடியும்? அதுவும் 20 கேஸ் இருக்க ஒரு பர்சன், அதுவும் ஆல்ரெடி கூண்டாஸ் போடப்பட்ட ஒரு பர்சன். இதே அண்ணா யூனிவர்சிட்டியில் 2012 இன்னொரு பொண்ணு வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு 2 வருடம் உள்ள இருந்த ஒரு பர்சன். 2018 மொத்த ஃபேமிலி மேலேயும் கொள்ளை சம்பவத்துக்காக கூண்டாஸ் போடப்பட்ட ஒரு பர்சன் தனியா எப்படி இவ்வளோ தைரியம் வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த இடத்துல பார்க்கப்படுது. அப்போ கண்டிப்பா அது யாரோ இருக்காங்கல்ல, இருக்க பர்சன் சாதாரண பர்சன் கிடையாதுன்னும் அவங்க வந்து ஒரு ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியலான பர்சனாக இருக்கலாம், இல்லை கட்சி சார்ந்து யாராக இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் இந்த இடத்துல முன் வைக்கிறதுக்கான ப்ராக்டிக்கல் பாசிபிலிட்டிஸாக இந்த சஸ்பெக்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் தான் கமிஷனர் அவர்கள் திரும்ப திரும்ப வந்து இல்லை ஒருவர் தான் ஒருவர் தான் சொன்னதை ஹைகோர்ட் வன்மையாக கண்டிச்சிருந்தாங்க. எப்படிங்க பாதிக்கப்பட்ட பெண்ணே சொல்றாங்க, என்னதான் ஐ விட்னஸ் இல்லைனாலும் பாதிக்கப்பட்ட பெண்ணை விட பெரிய விட்னஸ் யாரு தேவை? ஒன்று. இன்னொன்று அந்த பொண்ணு சொன்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட், கம்ப்ளைண்ட், தென் எஃப்ஐஆர் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கு. அப்புறம் எப்படிங்க அந்த விஷயத்தை மாற்ற முடியும்? ஸோ அதனால அவர் அந்த கன்க்ளூசிவா, ஏன்னா அவர் சொல்லியிருக்கலாம் இல்லைங்க விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ கன்க்ளூசிவா அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது தப்பு, அவர் மீது தமிழக அரசு தேவைப்பட்டால் நடவடிக்கை எடுக்கலாம்னு ஒரு விஷயத்தை கொடுத்துருந்தாங்க. ஸோ தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா,
அதனால உச்சநீதிமன்றம் போனாங்க இல்லையா தமிழக அரசு,
அதனாலதான் போனாங்க. இந்த 25 லட்ச ரூபாய் இது இல்லை கொடுத்து அப்படியே கம்ப்ளீட் ஆர்டர்ஸ் எடுத்துட்டு தான் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அப்பீல் போனாங்க சுப்ரீம் கோர்ட்ல. சுப்ரீம் கோர்ட்லேயே திரும்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களும் சில விஷயத்துக்கு வன்மையாக கண்டனங்கள் தெரிவிச்சு, எப்படிங்க நீங்க வந்து ஒரு டெக்னிக்கல் கிளிச்சுன்னு எஃப்ஐஆர் நீங்க சொல்லுவீங்க, it is highly possible one. நம்ம எல்லாருக்கும் இருக்க சந்தேகமான கேள்விதாங்க. இவ்வளோ வருஷம் ஐ மீன் வருடங்கள் ஆச்சு ஐபிசிலேருந்து பிஎன்எஸ் மாற்றப்பட்டு, அப்படி இருக்கும் போது மைக்ரேஷன் ப்ராசஸ்ல எப்படி இந்த ஒரு எஃப்ஐஆர் மட்டும் வெளியே வரும்? ஸோ அந்த 14 பேர் ஆல்ரெடி வந்தாச்சு, இப்போ மருதுபாண்டி உள்ள கொண்டு வந்திருக்கீங்க, இன்னும் யார் யார் இதுல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல கேள்வியாக எழுப்பப்பட்டிருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சரி இவ்வளோ விஷயம் இருக்கட்டும், அந்த 25 லட்ச ரூபா கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், அது தமிழக அரசுன்ற ஒரு விஷயம். இல்லைன்னா யார் யாரெல்லாம் இருக்காங்களோ இல்லை சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லார்கிட்டையும் வசூலிச்சு உடனடியாக அந்த பெண்ணினுடைய குடும்பத்துக்கு அந்த 25 லட்ச ரூபாயை கொடுக்க வேணுன்றதை திரும்ப அஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு விஷயத்துக்கு மட்டும் இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அருண் கமிஷனர் அவர்கள் மீது ஹைகோர்ட் சொன்ன தமிழக அரசு தேவைப்பட்டால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம்னு சொன்ன ஒரு விஷயத்துக்கு மட்டும் இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கு அந்த இடத்துல.
நடவடிக்கை எடுக்கலாம்,
ஒண்ணு. இதுதான் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கேஸ்ல ஜட்ஜஸ் கொண்டு வராங்க. ஸோ இவர் சொல்றாரு இல்லையா, இல்ல எங்களுக்கு வந்து கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த மாதிரிலாம் பண்றாங்க, எங்களுக்கு ரொம்ப அதிருப்தியா இருக்கு, அதனாலதான் போனை பறிமுதல் பண்ணதுக்கான சூரியபிரகாசம் அந்த அட்வொகேட்டும் பத்திரிகையாளர் மன்றம் தரப்புல இருந்தும் இந்த விஷயம் வந்து சொல்லப்படுறதா தகவல் இருக்கு.
இந்த ஃபோனை பறிமுதல் பண்றது.
ஸோ போயிட்டு இவங்க சொல்லும் போது அவங்க ஜட்ஜஸ் என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் ஆல்ரெடி நிலுவையில் இருக்குல்ல சுப்ரீம் கோர்ட்ல, அப்படியே நாங்கள் விசாரிக்கணும் இது அப்படின்னு கேட்கும் போது அங்கே திரும்ப அதுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, எஸ் சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில தான் இருக்கு, பட் நிலுவையில் இருக்க விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, அதாவது அந்த இடைக்கால தடையானது அந்த கமிஷனருக்கு விதிக்கப்பட்ட ஒரு விஷயம் மட்டும்தான் நிலுவையில் இருக்கு, மற்றது எதுவும் இல்லை, நாங்க வந்தது வேற ஒரு காஸ்க்காக அப்படின்னு சொல்லி அவங்க இடத்துல சொல்லும் போது திரும்ப ஜட்ஜஸ் அதை என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓகே அவங்க ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்றாங்க. என்னன்னா, Special investigation team appoint பண்ணப்பட்டது, அப்பாயிண்ட் பண்ணப்பட்டது ஹைகோர்ட்னால தான். ஏன்னா நம்ம சிபிஐ சிஐடி வேணும்னு ஒரு பெட்டிஷன் ஃபைல் ஆச்சு. அதன் பேரில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் 3 IPS பெண் அதிகாரிகள் சார்பாக நம்ம பார்த்தோம். அண்ணா நகர், ஆவடி, அண்ட் then Salem. இவங்க ஸ்னேகப்பிரியா, பிருந்தா, அண்ட் then Ayman Jamal, இவங்க 3 பேரும் வச்சு அங்கே வந்து கான்ஸ்டியூட் பண்ணப்பட்டது அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். ஸோ இனிமே நாங்கள் டே 1ல உங்களை அப்பாயிண்ட் பண்ணும்போது அவங்கள என்ன rules and set of regulations கொடுத்தோமோ for enquiry process, அதை கடைப்பிடிச்சு மட்டும்தான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அவங்க என்கொயரியை பண்ணணும், அவங்க அத்துமீறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
பத்திரிகையாளர்களுடைய ஃபோனை பறிமுதல் பண்றாங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல, இதனால தான் இந்த ஃபோனை வந்து நாங்கள் வாங்குறோம் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லுவாங்களா போலீஸ், அது என்ன காரணம்?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி காரணங்கள் இன்னும் வெளியே வரல. ஏன்னா இப்போ என்ன ஆகுது இந்த இடத்துல, நம்ம இவ்வளோ அலிகேஷன்ஸ் வச்சுட்டு இருக்கோம்ல, மறுப்பே வரமாட்டேங்குது. அதுதான் இதுல ஒரு பெரிய விஷயமே.
யாருக்கிட்ட இருந்து?
இப்போ போலீஸ் தரப்புல இருந்து எந்த மறுப்பும் வரல, எந்த இன்ஃபர்மேஷன்ஸுமே வரல. அட்லீஸ்ட் ஒரு தகவலாவது வந்திருக்கணும்ல. சரிங்க, பத்திரிகையாளர்கள் இந்த மாதிரி வச்ச கண்டனத்துக்கு எஸ்ஐடி தரப்புல இருந்து இந்த மாதிரி ஒரு பதில் வந்திருக்கு, ஒரு தகவல் வந்திருக்குன்னு வரணும்ல. நமக்கு அது வந்த மாதிரி எங்கேயுமே நம்மளால பார்க்க முடியவே இல்லையே. அட்லீஸ்ட் காவல்துறை தரப்புலையாவது அந்த எஃப்ஐஆர் வந்து சுப்ரீம் கோர்ட் இந்த ஒரு விஷயத்தையும் இங்க சொல்லியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆரை பார்க்கும் போதே தெரியுது, ஹைகோர்ட் சொன்ன அதே விஷயத்தை தான். அந்த பெண் விக்டிம் பிளேமிங் அண்ட் ஷேமிங் எந்த அளவுக்கு இருக்கு, எஃப்ஐஆர் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரீரைட் பண்ணப்பட்ட மாதிரி இருக்குன்ற ஒரு விஷயமும் இங்க பேசப்படுது. ஆக்சுவலி அதே மாதிரி தான் சரி, நம்ம எல்லாருமே பார்த்தோம், ஃபோனை வந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் இல்லைங்க, நாங்கள் அதெல்லாம் பண்ணவே இல்லைங்க, இந்த காஸ்க்காக தான் நமக்கு ஒரு தகவல் கூட அந்த இடத்துல வரல, இல்லை இந்த விஷயத்துக்காக தான் நாங்கள் பண்ணோன்ற எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் எதுவுமே நமக்கு வரல. ஸோ இதை சொல்லிட்டு ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேவைப்படும் பட்சத்தில் if in case சிறப்பு புலனாய்வு குழு அவங்க லிமிட்ஸை மீறுறாங்க, கொடுத்த ரூல்ஸ் கைட்லைன்ஸ் எல்லாத்தையும் அவங்க என்கொயரி ப்ராசஸ்லேருந்து மீறுறாங்கன்னு தெரிய வரும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் போய் இனிமேல் சுப்ரீம் கோர்ட்டை நாடுங்க. ஏன்னா இந்த கேஸ் ஆல்ரெடி ஏதோ ஒரு காஸ், anna university கேஸ்னு ஒன்று வந்தாச்சு, அதுக்குள்ள என்ன காஸாக இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டை நீங்கள் இனிமேல் போய் அணுகுங்க, சுப்ரீம் கோர்ட் தான் இதுக்கு முடிவு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த கேஸ்ல வந்து இப்போ இவங்க பத்திரிகையாளர்கள் ஏதாவது சம்மந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்ற அடிப்படையில் இது போய் முடியும்னு நினைக்கிறீங்களா, அல்லது இந்த எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எப்படி பாக்குறீங்க சார்?
இதுல நம்ம மேபி ரெண்டாவது இதில் நம்ம சஸ்பெக்ட் பண்ணலாம். முதல்ல வந்துட்டு பத்திரிகையாளர்கள் இதுல ஒருவேளை சம்மந்தப்பட்டிருப்பாங்களா அப்படிங்கிறது எந்த வகையில அப்படிங்கிறத அவங்க ரிலேட் பண்ணி இப்போ கொண்டு வரணும். ஏன்னா இப்போ ஒரு நேச்சர் எடுத்துப்போம். இப்போ ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு பர்சன் அப்படின்னா எஸ் போலீஸ் சம்மந்தப்பட்டிருக்காங்க நமக்கு தெரிய வந்துருச்சு. அந்த 6 போலீஸ் ஃபர்ஸ்ட் கட்டமாக உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதுல எவ்வளோ இதுவே வந்து ஒரு ஒரு மிக வந்துட்டு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. அது எப்படி வந்துட்டு ஒரு போலீஸ் அஃபிஷியல்ஸ் அவன் மேல இவ்வளோ கேஸ் இருக்குன்னு தெரியும், தெரிஞ்சு எப்படி அவன்கிட்ட ஓசியில பிரியாணி வாங்கி சாப்பிடுவீங்க? ஏன்னா அந்த கணேஷ் ஆகட்டும் லியோ ஆகட்டும் சொன்ன விஷயம் அதுதான். அந்த இடத்துல பிரியாணி கேட்கறதுக்காக நாங்க கால் பண்ணோம் அப்படின்னு, அதுவும் 6 காலா பண்ணுவீங்க பிரியாணி கேட்கறதுக்காக? ஓகேங்க, அவன் ஒரு அக்யூஸ்ட் அப்பனா ஒரு போலீஸ்க்கும் அக்யூஸ்டுக்குமான ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்திருக்கணும் அந்த இடத்துல? சரி, ஏதோ ஒரு வாட்டி அவுட் ஆஃப் ப்ரொவகேஷன் ஏதோ ஒன்று போயிட்டு உள்ள போயிட்டு வெளியே வந்துட்டான். அவன் வெளியே வந்து ரொம்ப நல்ல மனுஷனா இருக்கான், ஒரு ரெஃபர்மேட்டிவ் ப்ராசஸ்ல இருக்கான்னா அவனை ஓகேங்க, அவன் நான் கண்காணிச்சிட்டு இருக்கேன், அவன் ரொம்ப நல்லவனா இருக்கான், எல்லாமே ஓகே. ஒரு ரெகுலர் அக்யூஸ்டு, அதாவது கேசஸ் போயிட்டு இருக்க ஒரு அக்யூஸ்டு, அவன்கிட்ட பிரியாணி வாங்கி சாப்பிட்றேன்னா அது எந்த கண்ணோட்டத்துல வந்து அப்போ பார்க்க முடியுது?
ஸோ அதுவும் தவறு. இந்த இடத்துல பத்திரிகையாளர்கள் நம்ம கொண்டு வரும்போது பார்த்தோம் அப்படின்னா மேபி ஞானசேகரனுக்கு அவன் பண்ண ப்ரொஃபஷனுக்கு அது எல்லாமே ரிலேட்டபிளாக பத்திரிகையாளர்கள் வராங்க இன் காமன் சென்ஸ்ன்னு பார்த்தா ப்ராக்டிக்கலாக அது பாசிபிள் கிடையாது எந்த விஷயத்துலன்றது. ஒரு வேளை இதற்காக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு வருது. மேபி இந்த எஃப்ஐஆர் லீக்கேஜுக்கான விஷயமா கூட இருக்கலாம். ஏன்னா எஃப்ஐஆர் ஓப்பனாக வந்தது, அதை அவங்க எடுத்து மேபி அவங்க பத்திரிகையில் போடுறதுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு மீடியாவுக்கு இது பண்ணுறதுக்காகவோ அந்த ஒரு ப்ராசஸில் கூட இன்வெஸ்டிகேஷன் கொண்டு வந்திருக்கலாம். இல்லை மேபி ஃபோனை வந்து அங்கே கன்ஃபிசிகேட் பண்ணது வந்துட்டு அவங்க ஃபோனில் ஏதாவது எஃப்ஐஆர் காப்பீஸ் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயமா கூட இருக்கலாம். பட் ஆனால் அது வந்து ராங்கானவே. ஏன்னா ஒருத்தவங்களோட ஃபோனை வந்து பறிமுதல் பண்ணுற அளவுக்கு அப்படின்னா அதுக்கான ரீசன் அவங்க கொடுத்துருக்கணும். இவங்க வந்து நாங்கள் உறுதி செய்யப்பட்டுட்டோம், இவங்க தான் விஷயம், இதுதான் விஷயம். ஃபோனை வாங்கி பார்த்துட்டு திரும்ப கொடுக்கறதுக்கும் ஃபோனை வாங்கி வச்சுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இங்கே பறிமுதல் அப்படிங்கிற விஷயம் தான் இங்கே பெரிய பிரச்சனையாகவே இந்த இடத்துல வெடிச்சிருக்கு.
இன்னொரு விஷயமும் பரபரப்பாக பேசப்படுது. என்னன்னா, திமுக கொடி பொருத்திய ஒரு கார் வந்து பெண்கள் போன காரை வந்து வழிமறித்து ECRல ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கு. அந்த பிரச்சனையில வந்து போலீசார் நேற்று ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. அதுலேயுமே வந்து அந்த பெண்ணுடைய புகார் கொடுத்த பெண்ணுடைய அடையாளங்கள்லாம் வெளியிட்டு இருந்தாங்க அப்படின்லாம் சொல்லி குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. என்ன நடந்தது இந்த கேஸ்ல?
அதில் இந்த கேஸ் திரும்ப அதான் சொன்ன மாதிரி இப்போ சாருக்கு பஞ்சம் இல்லாமல் போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அதுதான் நம்ம சொல்லணும். இந்த கேஸை பார்க்கும்போது யார் அந்த சார்ஸை தாண்டி இதில் 8 சார்கள் சம்மந்தப்பட்டுள்ளார்கள் இந்த கேஸில். ஸோ திரும்ப என்னன்னா, இது எனக்கு புரியல கான்செப்டே. வண்டி நம்பருன்னு ஒன்று வந்திருக்கு இந்த இடத்துல. வந்ததுக்கப்புறம் சிசிடிவி கிளியராக இருக்குது, இருந்தும் 4 தனிப்படை அமைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க அவங்கள பிடிக்கிறதுக்கு இந்த இடத்துல. இந்த இன்சிடென்ட் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் இங்கே என்ன பெருசாக இருக்குது அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து தானாக முன்னெடுக்கப்படுது காவல்துறையால். ஒரு சில விஷயம் மீடியாவில் வந்து பெருசானதுக்கு அப்புறம் தான் அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து ரொம்ப துரிதமாக எடுக்கிறத வந்து நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். மேபி அதில் இதுவும் ஒரு கேஸாக இருக்கு ஒன்று. ரெண்டாவது, உண்மை என்னன்றதை வெளியே கொண்டு வர்றதுக்கு மீடியா இந்த கேஸ்ல ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணுதோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த இன்சிடென்ட் வந்து 25ஆம் தேதி நடக்குது. இன்னைக்கு நமக்கு டேட் என்ன, 30ஆம் தேதி இன்னைக்கு டேட். ஸோ 25ஆம் தேதி நைட்டு ஒரு 2 மணி போல என்ன ஆகுதுன்னா, ஒரு 4 பெண்கள் 2 ஆண்கள், அதாவது 2 ஒரு நான் பெண்கள் கன்ஃபார்ம், ஒரு ஆண் 2 ஆண் அப்படிங்கிறது இன்னும் நமக்கு வந்து கன்ஃபர்மேஷனான ஒரு விஷயம் இல்லை. ஃபர்ஸ்ட் என்ன ஒரு விஷயம் கதையாக வந்துச்சுன்றதை நான் சொல்லிடுறேன், அப்புறம் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த கேஸ் ஃபர்ஸ்ட் எப்படி வரப்பட்டுச்சு அப்படின்னா, 4 பெண்கள் 2 ஆண்கள் வந்துட்டு நைட்டு பொலினோ காரில் அவங்க வந்துட்டு அந்த முட்டுக்காடு காணத்தூர், அதான் முட்டுக்காடு வந்துட்டு போயிட்டு அங்கே இருக்க கோவளம் பீச்சை நோக்கி நின்றுட்டு இருந்ததாகவும், ஓகே, 2 ஆண்கள் வந்து அந்த இடத்துல இவங்க வந்து போய் காரில் ஏறும்போது அந்த ஆண்களோட கார் ஃபர்ஸ்ட் ஒரு காருன்னு தான் சொல்லப்பட்டுச்சு, அதாவது சஃபாரி மட்டும்தான் சொல்லப்பட்டுச்சு ஃபர்ஸ்ட். அந்த கார் கிராஸ் ஆகி போகிறப்போ இவங்க வந்து இடிச்சிட்டு ஒராசிட்டு போனதுனால அந்த கார் வந்து நம்மளே வீடியோவில் பார்த்துருப்போம். அந்த கார் முன்னாடி வந்து நின்று இவங்களை வழிமறைச்சு கேள்வி கேட்டதாகவும் தான் ஃபர்ஸ்ட் வந்த ஸ்டோரிஸ் இருந்தது அந்த இடத்துல. இதுலேயே நமக்கு என்ன சஸ்பெக்ட்ஸ் வருது அப்படின்னா, ஒரு காரை ஒராசைட்டு போனதுக்காக வந்து நிறுத்தி அவ்வளோ ஆக்ரோஷமா கேட்குற ஒரு விஷயமா வந்து அதை பார்க்க முடியல, முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த பெண்கள் உள்ள இருக்க அலறல் சத்தமாகட்டும், ஐயோ அவன் குடிச்சிருக்கான் குடிச்சிருக்கான், நீ மாமா கால் பண்ண, ஐயோ பயமா இருக்கு, ரிவர்ஸ் அடி, இப்படி போ அப்படி வா அப்படின்னு சொல்ற விஷயமும் ரெண்டாவது. மூணாவது, அதுல இருந்து கருப்பு டிஷர்ட் போட்ட ஒரு பையன் வந்துட்டு வந்து வேகமா வந்து கதவை தட்டுற விஷயமாகட்டும், அவங்க அப்பயே சொல்றாங்க அவன் இறங்கும் போதே அவன் குடிச்சிருக்கான் அவன் குடிச்சிருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம். அவங்க வந்து ஸ்ட்ரீட்குள்ள போகும்போது தப்பிக்க முடியல, ரிவர்ஸ் போனாலும் வந்து மடக்குறாங்க. அப்புறம் அவங்க அங்கிருந்து ஒரு டிவைடர்ல ஒரு யூட்டர்ன் எடுத்து தான் வேகமா தப்பிச்சு வந்திருக்காங்க. இதுதான் முதல்ல வந்த ஒரு ஸ்டோரியா பார்க்கப்பட்டது. பட் இப்போ ஒரு கைண்ட் ஆஃப் அடுத்த கட்டம் எப்படி நகர்ந்திருக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இன்னொன்னும் அந்த இடத்துல சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, போலீஸ் வந்துட்டு மீடியா போய் கேட்டதாகவும் அவங்க கிட்ட இல்லை, போலீஸ் வந்து எங்ககிட்ட இப்போ இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, அதனால இப்போதைக்கு எதுவும் வெளியே சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க மீடியா கிட்ட அப்படின்ற ஒரு விஷயம் முதற்கட்டமா நேற்று வரப்பட்டது. ஆஃப்டர் லைக் இது ஒரு டெவலப்பிங் ஸ்டேஜாக போயிட்டு இப்போ என்ன விஷயம் வெளியே வருது அப்படின்னா, இன்னொன்று போலீஸ் தரப்புல இருந்து அது சொல்லப்பட்டதாக சொல்றாங்க. இல்லை காரை ஒராசிட்டு போனதுனால இந்த மாதிரி விஷயம் அவங்க நின்றுட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இல்லை இன்னும் தவறாகவும் பேசப்பட்டது. அந்த பெண்கள் வந்து மிகவும் தவறான பெண்கள் அங்கே போயிருந்தாங்க, அதனால ஆண்கள் அவங்களை பின்தொடர்ந்தாங்க அப்படின்னும் சொல்லப்பட்டது. கார்ல கோடு போட்டதாகவும் சொல்லப்பட்டது. இதெல்லாம் தாண்டி இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, உண்மையா நடந்தது அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, 25ஆம் தேதி சாகர் அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஈசிஆர்ல இருக்கும்போது அதில் ஒரு கை குழந்தையும் இருந்ததாகவும், அந்த குழந்தை ரொம்ப அழுதுட்டு இருந்ததுனால சரி ஓகே அப்படியே வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பி ஃபேமிலியா 4 பெண்கள், அது ஒன்றோ 2 ஆண்களோ குழந்தை வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க வந்து அந்த முட்டுக்காடை நிறுத்திட்டு அந்த இடத்துல நின்று அந்த குழந்தைக்கு வந்துட்டு வேடிக்கை காமிச்சு நின்றுட்டு இருந்தப்போ என்ன ஆயிருக்கு, இந்த காரில் வந்த ஒரு கார் இல்லை 2 கார். அந்த காரினுடைய நம்பர் என்னவா வந்துட்டு இவங்க இந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து ஸ்டேஷனில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னா TN 75 E 6004, TN 09 BR 9988. இந்த காரில் வந்த இருவர் இங்க வந்திருக்காங்க. வந்துட்டு இவங்க வந்து காரில் ஏறி இருக்காங்க. ஏறும்போது இவங்களை பார்த்துட்டு பின்தொடர்ந்துட்டே போனதாகும். ஒரு கார் வந்துட்டு சஃபாரி, ஒரு கார் வந்துட்டு தார் கார். இந்த தார் விடவே மாட்டாங்க போல. யார் அந்த இது மாதிரி திரும்ப திரும்ப கட்சியில சம்மந்த போறதெல்லாம் யாருடையது அந்த தார் ஞானசேகரன்ல. இதுலயும் எனக்கு தெரிஞ்சு இதுல யாருடையது அந்த தாருன்னு வரும், அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இந்த வண்டி நம்பர் ஃபேக், ஃபேக் இந்த நம்பர்.
அப்படியா? ஓகே. அதனால தான் கண்டுபிடிக்க கஷ்டப்படுறாங்களா காவல்துறை.
ஸோ கண்டிப்பா கண்டுபிடிக்க கஷ்டப்படுறாங்கன்றதை தாண்டி இந்த இடத்துல சிசிடிவி அவ்வளோ கிளியரா இருக்கு, ஃபேஸ் அவ்வளோ கிளியரா ரெஜிஸ்டர் ஆயிருக்குல்ல அந்த இடத்துல. சரி, அந்த இடத்துல வந்துட்டு எப்படின்னா ஞானசேகரன்றது ஆயிடுச்சு. பட் அவனோட பேக்ரவுண்ட் செக் பண்ணும்போது ஒரு பிரியாணி வண்டி வச்சிருக்கனால எப்படி தார் வாங்க முடிஞ்சது? ஸோ அதனாலதான் யாருடைய அந்த தாருன்ற கண்ணோட்டத்துல போச்சு. இங்க வண்டி நம்பரே ஃபேக்கு. ஸோ இது ஒருவேளை அவங்களா, இல்லை வந்து கடத்தப்பட்டு வந்த வண்டியா, இல்லை அவங்க திரும்ப திரும்ப குற்றச்செயலில் ஈடுபடுறவங்களா அப்படின்னு ஒண்ணு. இது வந்து சரி அந்த பெண்கள் அதை சொல்லியிருக்காங்க. வந்து நாங்க போனோம். போகும்போது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களை இவங்க துரத்திட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க குடிச்சிருக்கிறது நல்லா எங்களுக்கு தெரிஞ்சுது. துரத்திட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நாங்கள் எங்களால் எந்த பக்கமும் நகர முடியல. எங்களை ஏன்னா இதுல ஒரு 4 ஆண்களும் இதுல ஒரு 4 ஆண்களும் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த இடத்துல இருக்கு. சரி ஓகே, இந்த இடத்துல இப்போ நமக்கே பேசிக்கா ஒரு கொஸ்டின் எழும் பாருங்களேன். ஸ்கிராச் போட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஒரு ஸ்கிராச் போட்டுட்டு அவ்வளோ கோவம் வரவன் ஏன் வந்து டூப்ளிகேட் நம்பர் வச்சு கார்ல வரணும்?
ஏன் என் ஓன் வண்டி, என் வண்டியில நீ ஸ்கிராச் போட்டுட்ட அப்படிங்கிற ஒரு இதுல தானே அவன் வந்து அவ்வளோ ஆக்ரோஷமா வந்து கேள்வி கேட்டிருக்கணும். இங்க வண்டியே உன்னோடது இல்லைன்ற ஒரு விஷயம் நமக்கு இப்போ தகவலா வருது. அது நம்பர்ஸே வந்துட்டு அந்த அவங்களோட அந்த ஒரிஜினல் நம்பர்ஸ் கிடையாது, ஃபேக்கா இருக்கு அப்படிங்கிறது வருது இந்த இடத்துல. அப்போ அவனுக்கு எப்படி கோவம் வரும் அந்த இடத்துல?
இதுல திமுக கொடி பொருத்திய கார் இருந்திருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
அதுதான் பெருசா எல்லாத்துலயும் இப்ப ரவுண்டு போட்டு ஒரு விஷயமா பேசப்பட்டுட்டு இருக்கு.
இப்போ திமுகவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமா, எப்படி பாக்குறீங்க? இதுல
இதுல அந்த பெண் அதுவும் ஒரு விஷயம். இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, ஃபர்ஸ்ட் இதுல எப்படி சொன்னாங்கன்னா, அதுல இன்னொன்னு நம்ம அந்த வீடியோல பெண்கள் வந்து அந்த ரோட்ல போற வீடியோ மட்டும் எடுக்கல. அந்த கார் போயிட்டு இவங்க எப்படியோ தப்பிச்சு அவங்க அப்பார்ட்மெண்ட் வரைக்கும் வந்துட்டாங்க, கேட் வரைக்கும். அங்க வந்தும் அந்த ஆண்கள் விடல,
வீட்டு வரைக்கும் வந்துட்டாங்க.
வீட காம்பவுண்ட் அப்பார்ட்மெண்ட் வரைக்கும் வந்துட்டாங்க. இதுல இருக்க ஆண்கள், அதுல இருக்க ஆண்கள் வாய்ஸுமே அதுல இருக்கு. நம்ம அதுல பார்த்தாலே தெரியும். அந்த வீடியோ இப்போ இன்னும் எக்ஸ்டென்சிவான வீடியோ வந்திருக்கு. அதுல ஒரு ஆண் சொல்றாரு அந்த இடத்துல வந்துட்டு, இல்ல இது வந்துட்டு மேல இருந்து ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க, ஃபேமிலிலாம் வந்துட்டு இருக்காங்க, இங்க இருந்து கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்க இருக்க அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்க அக்கம் பக்கத்தினர் வந்ததுக்கு அப்புறம் தான் பயந்து இவங்க அங்க இருந்து போயிருக்காங்க. ஒண்ணு. இதுல என்ன அப்படின்னா வந்துட்டு இன்னொன்னு, ஒரு வேளை அவங்க குடிச்சிருந்ததுனால இவ்வளவு தைரியத்தோட உள்ள வந்தாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்படுது. ரெண்டாவது, நிஜமாவே செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் தான் அவங்களுக்கு ஒரு விஷயமா இருந்திருந்தால் அந்த இடத்துல வீடு வரைக்கும் தைரியமா துரத்திட்டு வந்திருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க பார்க்கப்படுது. இல்ல அவங்க வந்து திரும்ப திரும்ப ஹாபிச்சுவலா அந்த விஷயத்துல பண்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த பயம் இல்லையோ, தைரியம் வந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு விஷயம்.
பயம் இல்லையோ?
இன்னொரு பெண்களும் இதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ரெண்டா இதுல சொல்லுது, 25ஆம் தேதி இன்சிடென்ட் நடந்தப்பவே அவங்க பேட்ரோலுக்கு கால் பண்ணிட்டு தான் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்தது. பட் ஆனால் இந்த வீடியோஸ் அவங்க வீட்டுக்கெல்லாம் போற வரைக்கும் பார்த்தா அப்படி ஒரு விஷயம் நடந்த மாதிரி தெரியல. இவங்க 25ஆம் தேதி கொடுக்குறாங்க, 26ஆம் தேதி வந்து இதுக்கு சிஎஸ்ஆர் போடப்பட்டு எஃப்ஐஆர் போடப்படுது. இந்த விஷயத்துக்கு போடப்பட்டதுக்கு அப்புறம் இதுல என்ன ஆகுதுன்னா, அது வரைக்கும் இவங்க கொடுக்குறாங்க, இவ்வளோ வீடியோஸ் எவிடன்சஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. கொடுக்கப்பட்டு போலீசாரால் அந்த பெண்களிடம் ஃபர்ஸ்ட் கேட்கப்பட்ட கேள்வி என்னவாக இருந்தது சொல்லப்படுதுன்னா, நீங்க ஏன் அங்கே போனீங்க, நீங்க ஏன் அந்த டைம்ல அங்கே போனீங்க, அதுதான் முதல் கேள்வியாக கேட்கப்பட்டதா அந்த இடத்துல சொல்லப்படுது. ஏன்னா நமக்கு ஒரு ஆடியோவுமே வந்திருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து மீடியா ப்ரெஸ் கிட்ட பேசுகிற ஒரு நியூஸ் சேனல் கிட்ட பேசுகிற ஒரு ஆடியோவும் நமக்கு அந்த இடத்துல வந்திருந்தது. நீங்கள் எதுக்கு அந்த டைம்ல அங்கே போனீங்க அப்படிங்கிறது தான் எங்களை கேட்டாங்க. இது மீடியாவில் வர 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 தான் இந்த விஷயம் சூடு பிடிச்சி சூடு பிடிச்சி இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இதில் வந்து பார்த்தோம், இதில் வந்து இப்போ 2 பேர் வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதாவது வந்து கானத்தூர் இன்ஸ்பெக்டர் அவரும் வந்துட்டு அசிஸ்டன்ட் கமிஷனர் அவங்களுக்கு என்ன தாம்பரம் ஜூரிஸ்டிக்ஷன் கமிஷனரேட்டுக்கு வருது இது. இவங்க 2 பேரும் இப்போ இதில் வந்து என்கொயரி அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து 4 தனிப்படைகள் அமைச்சிருக்கிறதா இப்போ சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நமக்கு இதில் என்னன்னா, யார் குற்றவாளி என்ன ஏதுன்னே தெரியலன்றது ஒன்று இருந்திருந்தா ஒரு தனிப்படை ஃபுல் ஃபோர்ஸ் ஓகே, அதில் ஃபோட்டோஸ் ரொம்ப கிளியராக இருக்குது. அதுக்கப்புறம் போலீஸ் தரப்புலேருந்தே சொல்லப்பட்ட விஷயம் என்னவா இருக்குன்னா, நம்பர் வந்துட்டு இந்த இடத்துல ஃபேக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னும் ஏன் போலீஸாரால அவங்களை பிடிக்க முடியல? இது ஒரு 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 நார்மலாக அந்த சைடு வந்தாங்க பெண்கள் இருந்ததை பார்த்துட்டு நான் ஒரு ஹராஸ்மெண்ட்ல ஈடுபட போனேன், இல்லை வந்துட்டு கார் வந்து கோடு போட்டதுனால தான் இந்த விஷயம் அப்படின்னா ஏன் அந்த ஆண்கள் ஓடி ஒளியணும்? அவங்க தைரியமாக வந்து நின்றுருக்கலாம்ல. இந்த வீடியோ வந்து மீடியாவில் வந்ததுக்கு அப்புறம் எப்படி எங்களை குற்றம் சொல்லலாம்? பாருங்க எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கு, அவங்க வந்து கோடு போட்டுட்டு தான் போனாங்கன்னு. இங்கேயும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து அது ரொம்ப வலியுறுத்தி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சரிங்க இந்த மாதிரி போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுது இல்ல, சரி ஓகே கோடு தான் போட்டு போனாங்க வண்டியில, நாங்க அவ்வளோ சிசிடிவி இருக்கு ரோடு ஃபுல்லாக எடுத்து செக் பண்ண சொல்லுங்க.
அப்போ யார் சொல்றது உண்மைன்னு தெரிஞ்சிரும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க அந்த இடத்துல பேசுறாங்க. இதுல வந்து 4 செக்ஷன்ஸ் ஃப்ரம் கிரிமினல் ஆக்ட் பிஎன்எஸ்ல போட்டிருக்காங்க. ஒன்று வந்து Tamil Nadu prohibition of harassment of women ஆக்டும் போட்டிருக்காங்க. செக்ஷன் 4 போட்டிருக்காங்க.
ஹராஸ்மெண்ட்டு இதுவும் போட்டிருக்காங்க.
செக்ஷன் 4 போட்டுட்டாங்க. Section 4 of Tamil Nadu prohibition of harassment of women act.
Okay okay.
இதுல வந்து 3 வருஷம் பனிஷ்மெண்ட் டு 10,000 ரூபாய் ஃபைன் வரைக்கும் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் 4 பிஎன்எஸ் ஆக்ட் போட்டிருக்காங்க. பாரத் நியாய சங்கீதா 4 செக்ஷன் போட்டிருக்காங்க. அதுல வந்து செக்ஷன் 296 அதுல போட்டிருக்காங்க. என்னன்னா பப்ளிக் பிளேஸ்ல நின்று அசிங்கமா பேசுறது, அசிங்கமா கத்துறது, அந்த மாதிரி செக்ஷனும் போட்டிருக்காங்க. நமக்கே அது வீடியோ பார்த்தா தெரியும், அவனுங்க வந்து அடிக்கிறது, ரொம்ப பேசுறது, பப்ளிக் பிளேஸ்ல துரத்துறது, அந்த மாதிரி விஷயங்களும் நம்ம பார்த்துருக்கோம். இதுல வந்து 3 மாசம் பனிஷ்மெண்ட், 1000 ரூபா, 3 மாசம் டு 1000 ரூபா வரைக்கும் ஃபைன். இது வந்து ரெண்டாவது செக்ஷனா இந்த இடத்துல பார்க்கப்படுது. அடுத்தது வந்து மூணாவது செக்ஷன் பார்த்தீங்கன்னா section 351 clause 2 of BNS act, இந்த செக்ஷனும் போட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னா கிரிமினல் இன்டிமிடேஷன், அதாவது த்ரெட்டன் பண்றது, ஒருத்தவங்க அடிச்சு தட்டி வண்டி விட்டு இறங்கு அப்படின்னு அந்த இடத்துல த்ரெட்டன் பண்றாங்க இல்லையா? ஸோ இது வந்து த்ரெட்டன் பண்ற செக்ஷனா இந்த இடத்துல பார்க்கப்படுது. இதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து மினிமம் டு மேக்ஸிமம் போகலாம். ஏன்னா கிரிமினல் இன்டிமிடேஷன் ஒருத்தவங்களை மிரட்டியே அவங்களுக்கு ஏதாவது ஆகிறது கூட இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா டு the maximum இதுக்கு போகலாம் பனிஷ்மெண்ட். இல்லை அப்படிங்கிறது minimal punishment, 2 years 3 years அந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் இதில் வரும். அடுத்தது ஃபைனலாக இதில் வந்து போடப்பட்ட செக்ஷன் வந்து section 324 of BNS act, அதாவது causing damage to public property. ஏன்னா ரோடு அவ்வளோ ஹார்ஷ் டிரைவிங் அந்த இடத்துல minimum 6 months to maximum 1 year. இதில் பனிஷ்மெண்ட் வந்து 20,000 ரூபா வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா செக்ஷன்ஸும் இதில் போட்டப்பட்டிருக்கு. இல்லை இன்னொன்று நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சரி, இது எல்லாமே பெயிலபிளா நான் பெயிலபிளா? ஏன்னா ஒரு பொண்ணை துரத்திட்டு வர்றது, இன்னொன்று அப்படியே நீங்கள் இடிச்சிருந்தாலும் அவ்வளோ ஹார்ஷாக வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக நிறுத்தணுன்றது நமக்கே தெரியும். அந்த வண்டி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஓவர்டேக் பண்ணி வந்து நிற்குது அப்படிங்கிறது. தார் அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்க எடுத்த வீடியோலையும் பதிவாயிருக்கு. அந்த பெண்கள் வீட்டுக்கிட்ட போவாங்க இல்லையா, போகும்போது அவங்க எடுக்கிற வீடியோவில் தாருங்கிறதும் இருக்கு, சிசிடிவிலையும் அந்த விஷயம் கவர் ஆயிருக்கு. ஒன்று இதில் மேபி போடுவாங்களா அப்படின்னும் போது அடுத்த கட்ட விசாரணைக்கு உட்படுத்தி நிஜமாவே அவங்க எந்த மாதிரி தான் இன்டென்ஷன் இந்த மாதிரி அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இதில் இன்னும் இந்த விஷயம் சிவியர் ஆக்கப்பட்டு மேபி அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டு பெயில் கிடைக்காம போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு.
காவல்துறை நேற்று வெளியிட்ட விளக்கத்தில் வந்து அந்த பெண்ணுடைய அடையாளங்கள்லாம், அந்த பெண்ணுடைய பேர், இடம் இதெல்லாம் வந்து வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை எழுந்தது. இப்போது இந்த கேஸில் வந்து வெளியிடலாம், ஹராஸ்மெண்ட் கேஸில் மட்டும்தான் வெளியிடக்கூடாது அப்படின்னா இருக்கா எப்படி?
அப்படிங்கிறத தாண்டி நம்ம பொதுவாகவே பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் தானே. யாராக இருந்தாலும் விக்டிம் விக்டிம் தான். அது வந்து ஆண்களோ பெண்களோ. பொதுவாகவே லா என்ன சொல்லுதுன்னா விக்டிம் சம்மந்தப்பட்ட டீடைல்ஸை வெளியிடாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்கே பார்க்கப்படுது. ஸோ இதுலேயும் அதில் பார்க்கவே வெளியிடவே கூடாது தான். ஏன்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் ஹராஸ்மெண்ட் செக்ஷனும் அந்த இடத்துல போட்டிருக்காங்க.
ம். அந்த பெண்ணு பேர்லாம் சொல்கிறாங்க காவல்துறை விளக்கத்தில்.
ஆமாம் சொல்கிறாங்க, பார்த்தேன் நான். பட் அது சொல்லக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி ஒரு பெண் கொடுத்துருக்காங்க கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத
இல்லை, ஏற்கனவே காவல்துறைக்கு ஒரு அனுபவம் இருக்குது. எஃப்ஐஆர் வெளியாகி பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது இதுலேயும் வந்து இவ்வளோ பெரிய இஷ்யூவில் வந்து பேரை சொல்கிறாங்க, பெண் பேருன்னா சென்சிட்டிவ் இல்லாமல் இப்படி அணுகுறாங்களா?
நம்மளே பார்த்தோம். சிசிடிஎன்எஸ் போர்ட்டல் பார்க்கும்போது நம்ம பார்த்தோம், அந்த 3 வகையான எஃப்ஐஆர்ஸ் வந்து ஆட்டோ பிளாக்கேஜ் ஆகும் நம்ம பார்த்தோம். அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், தீவிரவாத செயலுக்கு எதிரான குற்றங்கள், அதில் ஆட்டோ பிளாக்கேஜ் ஆகும். Which means பப்ளிக்கால வியூ பண்ண முடியாது இதில் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம். அதே மாரி ஒன்லி அந்த ஐஓ ஆகட்டும் இல்லை ஐஆர் அஃபிஷியல்ஸ் ஆகட்டும் அவங்க தான் வியூ பண்ண முடியும்னு. இந்த செக்ஷன்ஸ் வெளியே வரும்போதும் எப்படி இருக்கும் அப்படின்னா பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரின் பெயரில் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்தது, இந்த செக்ஷன்ஸ் எல்லாம் போடப்பட்டிருக்காங்க. இப்படிதான் நமக்கு கண்டென்ட் வெளில வரும், இந்த மாதிரி தான். பட் இந்த இடத்துல அந்த பெண்ணனுடைய பேரை கொடுத்துட்டு நீங்க இந்த செக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க இப்படின்னு சொல்றது எல்லாமே வந்துட்டு அகெயின் மேபி இதுலயும் எஃப்ஐஆர் லீக்கேஜ் ஏன் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு, ஏன்னா இப்போ பீப்புள் வந்து இப்போ ரொம்ப அவாராக இருக்கும். முன்னாடி தெரியாதுல்ல பேர் வரலாமா வரக்கூடாதா, விக்டிம் ஃபோட்டோவை. ஏன்னா இன்னொன்று இது பெரிய விஷயம் என்னவா நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஆர்ஜி கேர் கொல்கட்டா விஷயத்துல அந்த பெண் மருத்துவருடைய ஃபோட்டோ எல்லாத்துலேயும் போட்டாங்க, பேர் வரல, ஃபோட்டோ எல்லாத்துலேயும் போட்டதுக்கே அதுல இருந்த ஒரு விஷயம் ஐ மீன் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கப்பட்டுச்சு. விக்டிமோட ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் மட்டும் இல்லை, ஃபோட்டோ அட்லீஸ்ட் வெளியே வந்தாலுமே அவங்க மீது ஆக்ஷன் எடுக்கப்படும், 2 வருடம் வரைக்கும் தண்டனைகள், அது கடுங்காவல் தண்டனையாக கூட இருக்கலாம் 2 வருடம். ஸோ போட்ட யூடியூப் சேனல்ஸ் எல்லாருக்கும் இமீடியட்டாக ஃபோட்டோ ரிமூவ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க அந்த இடத்துல, இல்லைன்னா பேன் பண்ணப்படுன்ற அளவுக்கு போச்சு. அது ஏன் இன்னும் தெரியல? இப்போதான் காவல்துறை இதில் வந்துட்டு இன்னும் அடிபட்டு கூட முடிக்கல, அடிபட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த விஷயத்துல. அப்படி இருந்தும் ஏன் வந்துட்டு இந்த போலீஸ் தரப்புலேருந்து இதுல முன்னுக்கு பிறன நிறைய விஷயங்கள் பார்க்கப்படுது, இந்த விஷயத்துலையுமே பார்க்கப்படுது. அதுவும் இல்லாமல் கட்சி கொடி பொருத்திய ஒரு கார். ஏன்னா இப்போ எப்படி ஆயிடுது எல்லாருக்குமே அந்த கட்சி கொடி அப்படிங்கிறது எந்த கட்சியாக வேணா இருக்கலாம். எப்படி ஆயிடுதுன்னா ஒரு மினிஸ்டர்ஸ் ஆகட்டும், இல்லை அடுத்த கட்டம் ஒரு இருக்க பொசிஷனில் இருக்கவங்களாகட்டும், அவங்க போட்டுக்கிறது ஒரு பக்கம், ஓகே ஃபைன். இப்போ எப்படி ஆயிடுது எல்லாருக்கும் அந்த அரசியலில் வரணும்னு நினைக்கும் போதே அவங்களுக்கு என்னமோ அந்த கட்சி கொடியை போட்டாலே என்னை யாரும் தொட மாட்டாங்க, எந்த போலீஸ் என்ன கேள்வி கேட்க முடியாது, எந்த டோல்லையும் நான் நிற்க வேணாம், டோலில் ஜாலியாக ஃப்ரீயாக நான் போயிடலாம். முன்னாடி அந்த ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கிறது, இந்த கட்சி கொடி ஒன்று போட்டுக்கிறது, முதல்ல அதை பேன் பண்ணணும். தேவையில்லாமல் இந்த அஃபீஷியல்ஸ் விஷயத்தில் இல்லாதவங்க யாருமே கட்சி கொடி யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, ரோட்டுக்கு ரோடு எங்கேயுமே வந்து கட்சி ஐ மீன் கம்பங்கள் ஜாஸ்தி இருக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம். அதே விஷயத்த இதுக்கும் கொண்டு வரும். முன்னாடி வந்து பேனட் இருக்கக்கூடாதுன்னு நம்ம நிறைய விஷயம் சொன்னோம், because of accident ஆகுது அந்த விஷயம்லாம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கட்சி சார்ந்து இல்லாதவர்கள் யாருமே கட்சி கொடியாகட்டும் இல்லை அந்த ஃபோட்டோ ஆகட்டும் சம்மந்தப்பட்டது எதுவுமே வச்சுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதில் கொண்டு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும் ஒரு பக்கம். ரெண்டாவது, இப்போ இந்த விஷயம் இவ்வளோ ப்ரொஜெக்ஷனாக இருக்கிறதுனால தான் கட்சியின் பேரில் அவங்க இது பண்றாங்களா, அந்த தைரியத்தில் அவங்க இது பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு வெளியே வருது.
ரொம்ப நன்றி.
நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.